Om Cherma YouTube channel subscriber அனைவருக்கும் வணக்கம். கருட புராணம் குறிப்பிடும் பாவத்துக்கான பலன்கள் என்னென்ன? மனிதர்கள் குறைந்தபட்ச நல்லொழுக்கத்தையேனும் பின்பற்றி வாழ வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலேயே ஒவ்வொரு சொல்லுக்கும் சிந்தனைக்கும் செயலுக்கும் விளைவாக பாவ புண்ணியங்கள் இருக்கின்றன என்று வகுக்கப்பட்டது. மனிதர்களின் பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் இறந்ததும் அவர்களின் ஆன்மாவுக்கு தண்டனையோ வெகுமதியோ உண்டு. அதற்காகவே சொர்க்கம் நரகம் படைக்கப்பட்டுள்ளன என்பதும் பொதுவாக எல்லா மதங்களும் கூறும் கருத்து. சொர்க்க நரகம் பற்றி மற்ற எல்லா நூல்களைவிடவும் கருட புராணத்தில் தெளிவாகவும் விளக்கமாகவும் கூறப்பட்டிருக்கின்றன. 18 புராணங்களில் தொன்மையான கருட புராணம் நீத்தார் வாழ்வு, ஈமச்சடங்குகள், மறுபிறவி, சொர்க்கம் நரகம் மட்டுமன்றி மருத்துவம், வானியல், உடல் இயக்கம், ஆன்மாக்களின் நிலைகள், நவரத்தின பலன்கள், சடங்குகள், தானம் உள்ளிட்ட பல விவரங்கள் 19,000 பாடல்களில் சொல்லப்பட்டிருக்கின்றன. பின்மேற்கோள்குறி இறப்புக்குப் பிறகு ஆன்மாக்களின் நிலை என்று கருட பகவான் கேட்க, ஸ்ரீமன் நாராயணன் விளக்கிச் சொல்லும் கருத்துகளையே வியாச பகவான் 19,000 ஸ்லோகங்களாக பின்மேற்கோள்குறி கருட புராணம் என்ற பெயரில் இயற்றியிருக்கிறார். நன்மை செய்தவர்களுக்கு கிடைக்கும் சுகங்கள், தீமை செய்தவர்களுக்கு அவர்களுடைய பாவங்களுக்கு ஏற்றபடி 28 வகையான நரகங்களில் கொடுக்கப்படும் கொடுமையான தண்டனைகள் பற்றியும் விளக்கிச் சொல்லப்பட்டிருக்கிறது. பாவம் செய்தவர்களுக்கு கிடைக்கும் தண்டனைகள் பற்றி கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கும் சில தண்டனைகளை இங்கே பார்ப்போம். பொய்ச் சாட்சி சொல்லி நிரபராதிகளை துன்பத்துக்குள்ளாக்கும் மனிதர்களுக்கு உண்டான நரகம் பின்மேற்கோள்குறி அவீசி. இங்கு துர்நாற்றம் கொண்ட நீரில் ஆன்மாக்கள் அழுத்தப்பட்டு துன்புறுத்தப்படும். மக்களை கொன்று குவிக்கும் அப்பாவிகளின் உடைமைகளை பறித்துக் கொள்ளும் அநியாயக்காரர்களுக்கு பின்மேற்கோள்குறி சாரம்யயாதனம் என்ற நரகம் நிச்சயம். இங்குள்ள கொடிய மிருகங்கள் ஆன்மாக்களை வாட்டி வதைக்கும். மனைவியை துன்புறுத்தி வதைக்கும் நபர்களுக்கு பின்மேற்கோள்குறி லாலாபட்சம் நரகம். இங்கு ஆன்மாக்கள் தீக்கோலால் சுட்டுத் தண்டிக்கப்படும். பசுக்களை காரணமின்றி வதைப்பவர்களுக்கு பின்மேற்கோள்குறி விசசனம் நரகம் கிடைக்கும். இங்கு ஆன்மாக்கள் சவுக்கடியால் துன்புறும். எந்த தொந்தரவும் செய்யாத மிருகங்களை வதைக்கும் நபர்களுக்கு பின்மேற்கோள்குறி பிராணிரோதம் நரகம். இங்கு ஆன்மாக்கள் கூரிய அம்புகளால் குத்தப்பட்டு துன்பத்தை அனுபவிக்கும். ஒழுக்கக்குறைவாக பெரியோர்களை மதிக்காமல் மனம் போனபடி வாழும் இழி ஜன்மங்கள் பின்மேற்கோள்குறி பூபோதம் என்ற நரகத்தை அடையும். இங்கு விஷமுள்ள ஜந்துக்கள் இவர்களை துன்புறுத்தும். தர்மமே செய்யாத லோபிகளுக்கு பின்மேற்கோள்குறி வைதரணி நரகம். வைதரணி என்ற நதியில் கொடிய ஜந்துக்களும் பிசாசுகளும் வாழும். இங்கே பாவிகள் விழுந்து துன்பப்படுவார்கள். பாவம் புண்ணியம் எதையும் கண்டுகொள்ளாமல் காசுக்காக எதையும் செய்பவர்கள் பின்மேற்கோள்குறி சான்மலி நரகத்தை அடைவார்கள். இங்கு முள் தடிகளாலும் முள் செடிகளாலும் குத்தப்பட்டு துன்பப்படுவார்கள். கொஞ்சமும் அஞ்சாமல் பிறர் உழைப்பைச் சுரண்டி வாழும் மனிதர்கள் போகும் இடம் பின்மேற்கோள்குறி கிருமிபோஜனம். பின்மேற்கோள்குறி இங்கு புழு பூச்சிகள் கிருமிகள் இவர்களை துளைத்து கொடுமைக்குள்ளாக்கும். தரிகெட்ட காம இச்சையால் கொடுமைகள் செய்யும் நபர்களுக்கு பின்மேற்கோள்குறி வஜ்ரகண்டகம்.
நெருப்பால் செய்யப்பட்ட பதுமைகளை தழுவி துன்பப்பட வேண்டும். பொய் சொல்லி பிறரது உடைமைகளை கவரும் பாவிகளுக்கு பின்மேற்கோள்குறி அக்னிகுண்டம். இங்கு எரியும் அக்னிகுண்டத்தில் பாவிகள் வாட்டப்படுவார்கள். பிறரை ஏமாற்றி அளவுக்கு மீறி செல்வம் சேர்ப்பவர்களுக்கு பின்மேற்கோள்குறி அந்தகூபம். இங்கு கொடிய மிருகங்கள் ஏறி மிதித்து பாவிகளை இம்சிக்கும். குற்றமற்ற எளியோர்களை தண்டிப்பவர்கள் நீதிக்குப் புறம்பாக நடக்கும் நபர்களுக்கு பின்மேற்கோள்குறி பன்றி முக நரகம். பன்றி முகம் கொண்ட கொடிய மிருகத்தின் வாயில் சிக்கி வதைபடுவர். தர்ம நெறியைவிட்டு தெய்வ நிந்தனை செய்யும் பாவிகளுக்கு பின்மேற்கோள்குறி அசிபத்திரம். இங்கு பூதங்களால் பல கொடுமைகளுக்கு ஆளாவார்கள். பெற்றோரை பெரியோர்களை இம்சிக்கும் பிறவிகள் பின்மேற்கோள்குறி காலகுத்திரம் செல்வார்கள். இங்கு அடி உதை பசி என்று ஆன்மாக்கள் தவிக்கும். உணவில் விஷம் வைப்பவர் மிருகங்களை கொன்று உண்பவர்களுக்கு பின்மேற்கோள்குறி கும்பிபாகம். இங்கு எண்ணெய் கொப்பரையில் ஆன்மாக்கள் வாட்டி எடுக்கப்படும். குடும்பத்தை கெடுப்பவர் உறவுகளை பிரிப்பவர் செல்லும் இடம் பின்மேற்கோள்குறி மகா ரௌரவம். இங்கு கண்ணுக்குத் தெரியாத மாய வடிவங்கள் இம்சிக்கும். குழந்தைகளை முதியவர்களை நோயுற்றவர்களை அபலைகளை இம்சிக்கும் எல்லோரும் செல்லுமிடம் பின்மேற்கோள்குறி ரௌரவம். இங்கு கிங்கரர்கள் சூலத்தால் குத்தி இம்சிப்பார்கள். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் ஏமாற்றி வாழ்வது கொலை செய்வது எல்லாம் கொடிய செயல். இவர்களுக்கு உருவானதே பின்மேற்கோள்குறி அனித்தாமிஸ்ரம். இங்கு கொடிய இருளில் சிக்கி பயந்தே கிடப்பார்கள். நம்பியவர்களை ஏமாற்றுபவர்கள் செய்நன்றி மறப்பவர்கள் பிறர் மனைவியை கவர்பவர்கள் எல்லோருக்கும் பின்மேற்கோள்குறி தாமிசிரம் என்ற நரகம் கிட்டும். இங்கு கிங்கரர்கள் முள்ளாலான கட்டைகளால் அடித்து தண்டிப்பார்கள் என்கிறது கருட புராணம். இப்படி பாவங்களுக்கேற்றவாறு அமையும் நரகத்தில் வீழாமல் இருக்க பெரியோர்கள் வகுத்த பாதையின்படி தர்ம வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனுக்கு பிரியமானவராக இருப்போம். நலமே பெறுவோம். ஓம் சேர்மா ஓம் சேர்மா ஓம் ஓம் சேர்மா.